எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு தினமும் சொல்ல வேண்டிய 12 சூரிய மந்திரங்களை பற்றி பார்க்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயத்தோடும் நெருங்கிய தொடர்புடையவர் சூரிய பகவான். இவர் ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருக்கின்றார், எந்த நிலையில் இருக்கின்றார் என்பதை பொறுத்தே நம்முடைய செல்வ நிலை, மதிப்பு, மரியாதை, உடல் தோற்றம், உடல் ஆரோக்கியம் போன்றவை அமையும். லக்னத்தில் சூரியன் இருந்தால் வழுக்கை தலையாகவோ அல்லது ஏறு நெற்றி கொண்டவராகவோ இருக்க வாய்ப்பிருக்கு. நம்முடைய அறிவாற்றல், ஆரோக்கியம், நட்பு, பகை இதற்கு காரணமான கிரகமாக சூரிய பகவானே இருக்காரு. நவ கிரகங்களில் ஒருவராக இருக்கும் சூரிய பகவான் ஆன்மாவோடு தொடர்புடையவர். சூரியனை அடிப்படையாக கொண்டுதான் 9 கோள்களும் இயங்குது. செல்வாக்கு, கௌரவம், அந்தஸ்து, வீரம், பராக்கிரமம், ஆரோக்கியம், நல்ல நடத்தை, தலைமை பண்பிற்கு காரணமானவர் சூரிய பகவான் தான். சூரிய பகவானின் அருள் நமக்கு இருந்தால் மட்டும்தான் இது எல்லாமே நமக்கு முழுமையாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, நம்முடைய உடலில் கண்களுக்கு உரிய கிரகமாகவும் அரசு, அரச பதவி, அரசின் ஆதரவு பெறுவதற்கும் காரணமாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான் தான். 7 குதிரைகள் பூட்டிய ரதத்தில் வலம் வரும் சூரிய பகவானுக்கு உரிய திசையாக கிழக்கு சொல்லப்படுது. ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் உச்சம் பெற்று இருந்தாலே பணம் குவியும், செல்வாக்கு உயரும். அதே மாதிரி தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை வழி சொத்துக்கள் வெற்றிக்கு காரணமானவரும் சூரிய பகவான் தான். சூரிய பகவானை வழிபாடு செய்யறதால் மட்டுமே அவருக்குரிய திறன்கள் அனைத்தையும் நாமும் பெற முடியும் என்பதும் நம்பிக்கை. அதிகாலையில் எழுந்து தினமும் சூரிய நமஸ்காரம் செய்துகிட்டு வந்தாலே வாழ்க்கை செல்வ செழிப்போடு இருக்கும். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்ய முடியாதவங்க காலையில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானுக்கு தண்ணீரை சமர்ப்பணம் செய்து வழிபாடுகளையும் செய்யலாம். பித்தளை அல்லது செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி காலையில் குளித்து முடித்த பிறகு கிழக்கு நோக்கி சூரிய பகவானை பார்த்து தலைக்கு மேல் தண்ணீர் நிரம்பிய பாத்திரத்தை தூக்கி வைத்து அதற்கு பிறகு அதில் உள்ள நீரை பூமியை நோக்கி விழும்படி சாய்க்கணும். இப்படி செய்யறதுனால நாம் நினைத்த காரியம் கைகூடும் என்பதும் ஐதீகம். இந்த வழிபாட்டை தினமும் செய்துகிட்டு வந்தாலே சூரிய பகவானின் முழுமையான ஆசிகளை பெற முடியும். அதே மாதிரி சூரிய பகவானுக்குரிய முக்கியமான 12 மந்திரங்களை தினமும் காலையில் சொல்லி சூரிய பகவானை வணங்கி வந்தாலே வாழ்க்கையில் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றியையும் பெற முடியும். வெற்றிகளை தரும் சூரிய மந்திரங்கள்: ஓம் மித்ராய நமக, ஓம் ரவாயரே நமக, ஓம் சூர்யாய நமக, ஓம் பானவே நமக, ஓம் காகாய நமக, ஓம் புஷ்ணே நமக, ஓம் ஹிரண்ய கர்ப்பாய நமக, ஓம் மரீச்சயே நமக, ஓம் ஆதித்யாய நமக, ஓம் சவித்ரே நமக, ஓம் அர்காய நமக, ஓம் பாஸ்கராய நமக.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.